புதிய நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எபேசியர் 6:16 வசனம். பொல்லாங்கன் எய்யும் அக்கினியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். ஹல்லேலூயா. வில்லில் தீப்பந்தத்தை வச்சு அம்பாக எய்வதுதான் அக்கினியாஸ்திரம். இந்த அக்கினியாஸ்திரத்தை கொண்டு எளிதாக எதிரிகளை தோற்கடித்து விடலாம். பிசாசானவன் பலவித பிரச்சனைகளை, போராட்டங்களை, சோதனைகளை, இப்படிப்பட்ட அக்கினியாஸ்திரங்களை போன்ற கிரியைகளை பொல்லாங்கனாகிய சாத்தான் நம்முடைய வாழ்க்கையில அவன் ஏற்படுத்தி கொண்டிருப்பான். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், போர்க்களத்துல எதிரிகளிடத்திலிருந்து நம்மை பாதுகாக்க உதவுகிற ஒரு ஆயுதம் தான் கேடகம். அப்படிப்பட்ட கேடகமாகிய விசுவாசம் என்கிற கேடகத்தை நாம் இயேசு கிறிஸ்துவை நம்பி, இயேசு கிறிஸ்து நமக்காக யுத்தம் செய்து பொல்லாத சாத்தானுடைய கிரியைகளை முறியடிப்பார் என்கிற நம்பிக்கையோடு கூட நாம் கிறிஸ்துவில் மறைந்து கொள்ளுங்க. கடுமையான சோதனையிலும் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கட்டளையிடுவார்.